இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 27 முதல் 32 முடிய. அக்காலத்தில் இயேசு சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெரும் திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். பரிசேயர்களும் அவர்களைச் சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளில் நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நம் ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் எதற்காக தேடி வந்திருக்கிறார் என்ற காரணத்தை மிக தெளிவாக சொல்லுகிறார். நான் பாவிகளையே தேடி வந்தேன். தொலைந்து போன ஒரு ஆடு முக்கியம். 99 ஆடுகள் தொலைந்து போகாமல் பத்திரமாக இருக்கின்ற பொழுது ஒரு ஆடு தொலைந்து போய்விட்டால் அந்த ஆட்டை தேடி வர வேண்டும். அவன்தான் நல்ல ஆயன்.
நம் ஆண்டவர் இயேசு நல்ல ஆயனாக தொலைந்து போன நோயுற்று இருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் ஆயனாக மருத்துவராக தேடி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவக்காலம் நாம் நம்முடைய பாவத்திலிருந்து மனம் மாறுவதற்கான அருமையான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலம். இதோ இந்த நாளில் நம் ஆண்டவர் இயேசு சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவியை அழைத்தது போல நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். என் பின்னே வா என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அழைக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் குரலுக்கு நீங்கள் செவி கொடுத்து அவரை பின்தொடரப் போகின்றீர்களா? அல்லது அவருடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் பாவியாகவே இருக்க விரும்புகின்றீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மை தேடி வந்திருக்கிறார், நம்மை மீட்பதற்காக, நாம் வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக, நாம் நிறை மகிழ்ச்சியை அனுபவிக்கும்படியாக அவர் நம்மை தேடி வந்திருக்கிறார். இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் பாவிகளாக இருக்கலாம், ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொல்லி நம்மை தேடி வந்து நம்மை குணப்படுத்த, நம்மை நல்வழிப்படுத்த ஆவலாயிருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்டு குடித்து அந்த மக்களை நல்வழிப்படுத்திய நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரிகையாக நம்முடைய சகோதர சகோதரிகள் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக நாம் இறங்கி வேலை செய்ய வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, என் பின்னே வா என்று ஆண்டவர் அதற்காகத்தான் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். நாம் வாழும் குடும்பத்திலே நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பணத்தை சேர்த்து வைக்கிறோம், அறிவை தேடி ஓடி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரைத்தான் கொடுக்க தவறிவிடுகிறோம், அவருடைய வார்த்தையைத்தான் கொடுக்க தவறிவிடுகிறோம். இதோ இந்த தவ காலத்திலே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் வளர நாம் முயற்சி செய்வோம். என் பின்னே வா என்று லேவியை அழைத்த ஆண்டவர் ஒருவரும் வழி தவறி போய்விடக்கூடாது என்று அக்கறை கொண்டிருப்பதனால் தான் அழைத்தார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் எங்கே வேலை செய்தாலும் எங்கே பயணித்தாலும் அங்கே கடவுளுக்கு உகந்த ஒரு செயலை செய்து சாட்சிய வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறீர்கள். இதோ இந்த தவக்காலம் நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை அளப்பரிய விதத்திலே பெற்றுக் கொடுக்கக்கூடிய அருமையான காலம். இதோ ஆண்டவர் இயேசு பாவிகளை தேடி வந்து அவர்களை மனமாற்ற அழைத்தார். நாமும் நற்செய்தியை நம் ஆண்டவர் இயேசுவை போல நாம் வாழும் குடும்பத்திலே அறிவிப்போம். அதற்கு முதலிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் ஆண்டவர் இயேசுவோடு ஒரு நல் உறவு கொண்டிருக்க வேண்டும். நாம் நம் ஆண்டவர் இயேசுவை போல சக மனிதர்களின் மீது அக்கறை கொண்டிருக்க, நல்ல ஆயனாக, நோயுற்றவர்களுக்கு ஒரு மருத்துவராக இருந்து நாம் செயல்பட இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. பாவிகளை நல்வழிப்படுத்தவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இதை ஒரு கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு அழைப்பாக ஏற்றுக்கொண்டு இந்த தவக்காலத்திலே என்னால் இயன்றவரை ஒரு சிறிய மாற்றத்தையாவது ஒரு தாக்கத்தையாவது என்னோடு இருப்பவர்கள் மத்தியிலே நான் ஏற்படுத்துவேன் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொன்ன எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுக்கிற நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே நோயாளர்களையெல்லாம் தேடி வந்திருக்கிறீர். இதோ அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக.
மீட்பராகிய ஆண்டவரே இயேசுவே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன ஒவ்வொருவரையும் நினைத்து ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை நீரே மன்னித்து ஏற்றுக்கொண்டு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலேயே சேர்த்து கொள்வீராக. இதோ இந்த நாளிலும் இயேசுவே ஆண்டவரே, திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவருடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தூய ஆவியானவரே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அமைதியின் ஆசீர்வாதத்தை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட இயேசுவே ஆண்டவரே, இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் வெளிநாடு செல்லவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த Iraimahan Catholic Tv நேயர்கள், இதன் வழியாக மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் ஆண்டவரே நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்ற திருப்பாடல் வரிக்கு ஏற்ப ஆண்டவரே எங்கள் ஜெபத்திற்கு நீர் செவி சாய்ப்பீராக. எங்கள் வேண்டுதல் கேட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.